Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி வரப்போகிறது. 28ஆம் தேதி ஜூன் மாதம் சுக்கிர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ராசி ரீதியாக இந்த Sukran என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார், வாரி கொடுக்கின்ற விஷயங்கள் என்ன பேசிடுவோம். ஜாதகத்தில் பார்க்கும்போதே நம்ம பெரும்பாலான பேர் 100க்கு 99.99 பேர் என்ன கேட்பாங்க? ஐயா எனக்கு சுக்கிர தசை எப்பயா அடிக்கும்? என்ன கேட்பாங்க? சுக்கிர தசை என்னைக்கையா அடிக்கும்? ஏன்னா Sukran தான் உலகத்தில் இன்பம், பணம், மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் காரகத்துவம் உடையவராக அறியப்படுகிறார். இப்போ குரு எடுத்துக்கோங்க. இப்போ தான் தம்பி பேசிகிட்டு இருந்தேன். குருனா யார்? குருனா ஞானம், அறிவு, சேவை, இதெல்லாம் குரு. Sevvai னா பூமி, லாபம். Sukran னா யாருங்க? Sukran னா ஒரே விஷயம் என்னென்னா, Sukran is the person who is giving you காதலை கொடுக்கக்கூடிய காதலுக்கு அதிபதி. அதனால தான் men are from Mars, women are from வீனஸ்னா. விமனா வந்து பெண்கள் வந்து Sukran இலிருந்து பிறந்தவர்கள், ஆண்கள் வந்து Sevvai யிலிருந்து பிறந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த Sukran பயிற்சி ஆகிறத உலகத்தாரால் மிக காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபராசிக்கு அதிபதியாகப்பட்ட Sukran காலபுருஷனுக்கு 7 கூடிய துலாத்துக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதாவது 2 7 கூடியவர். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு மனிதனுக்கான இல்லற வாழ்க்கை, சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கை அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் யாரு? Sukran. இந்த Sukran பெயர்கிறார். மாதம் ஒரு தடவை பெயர்வார் ஒவ்வொரு இடத்துக்கு. அப்படி அந்த வகையில் மேசராசியில் இருந்த Sukran வருகின்ற 28ஆம் தேதி ஜூன் மாதம் ரிஷபராசிக்கு பெயர்கிறார். ரிஷபராசியில் Sukran ஒரு நோட்டபுள் பாயிண்ட். ரிஷபராசியில் Sukran ஆட்சி அடைகிறார். ஃபுல் பவரோட இறங்குறார். முழு வீரியத்தோட சுக்கிர பகவான் இறங்குகிறார். அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பலன்களாக எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, யாரெல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறாங்க, யாருக்கெல்லாம் காதல் ஓகே ஆக போகுது, யாருக்கெல்லாம் சொந்த வீடு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க போன்ற நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தருகிறது? 3 8 குடைவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 3 குடைவனே 8 குடைவனாக ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் என்ன ஆகும்னா, சகோதர பாவங்களால் வரக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள் போன்றவை பெரிய விஷயமா இருக்கும். என்றைக்குமே இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் Sukran வந்து ஜென்ம எதிரிங்க. மீனராசிக்காரர்களுக்கு Sukran மாதிரி ஒரு எதிரி யாருமே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து தேவகுரு பிரகஸ்பதி, அவர் வந்து அசுரகுரு சுக்கிராச்சாரியார். இந்த ரெண்டு பேருக்கு ஆகவே ஆகாது. தேவகுரு பிரகஸ்பதி, அசுரகுரு சுக்கிராச்சாரியார். அப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, Sukran ஆட்சி பெறுவது வந்து மிக மோசமான ஒரு விளைவுகளை உண்டாக்கும். 3 8 குடைவன் ஆட்சி பெறுகிறான். அவன் 8 குடைவன் ஆட்சி பெறும்பொழுது என்ன ஆகும்னா, பண விஷயங்களில் சுத்தமாக ரொம்ப ட்ராப் ஆகிடும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 8 குடைவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது, எப்படி 8 குடைவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. 8 கூடியவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. 8 கூடியவன் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது திடீர் சொத்து சேருதல். சார் நீங்கள் ஆரம்பிச்சு வைங்க சார், ஒருத்தர் இந்த மாதிரி இலவசமாக பண்ணுறாங்க சார், உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க சார், அது சார் இது சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப இதாக நடக்கும், கைண்டாக நடக்கும். அதே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நமக்கு ஒருத்தர் இலவசமாக இது பண்ணுறாங்களாங்கிறத ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அப்போ அந்த 3 8 கூடிய Sukran ஆட்சி பெற்று உங்களுக்கு வந்து இதோட சேரும் பொழுது, ஆட்சி பெற்று அமையும் பொழுது உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் மறை, 8 கூட மூன்றாம் இடத்தில் மறையிற மாதிரி தான் கணக்கு. இப்போ இந்த விபரீத ராஜயோகம் என்பது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இந்த விபரீத ராஜயோகம் பல விஷயங்களை உங்களுக்கு சாதித்து தருகிறது. என்ன சாதித்து தரும்? மீடியா வகையில் ஒரு பெரிய ரீச்சை கொடுக்கும். சார் நான் சாதாரணமாக ஒரு ஷோ ஒன்று பண்ணேன், ஆனால் அது இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை போன்ற விஷயங்கள்லாம். மீனராசிக்காரர்களுக்கே இருக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா அவர்களுடைய அளவு கடந்த கற்பனை தான். இந்த அளவு கடந்த கற்பனைனாலே நிறைய விஷயங்களை அவங்க லாஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு நரி ஒன்று இருந்ததாம். அந்த நரி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. அந்த நரி வந்து அது மேலே வந்து வெளிச்சம் படுது, வெயிலோட வெளிச்சம் படுது. கிழக்கு முகமாக படும்போது அந்த நரியுடைய உடம்பு பட்டு நரி பெரிய நரியாக தெரியுது, பெரிய நரியாக. இப்போ இந்த நரி நினச்சிக்கிச்சா நம்ம உடம்பு ரொம்ப பெருசாக இருக்குது, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு இருக்க நம்ம வந்து ஒரு 4-5 காட்டெருமை, ஒரு 2-3 இதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம வயிறு ரொம்ப ரொம்ப என்று நினைத்து கொண்டதாம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்னாச்சு, நரி இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்னாச்சு, உச்சிக்காலம் வருது. அதனால் நடுவில் வந்து எதையும் அது சாப்பிடவே இல்லை. உச்சிக்காலம் வருது. அப்போ நரி கொஞ்சம் சிரித்து போச்சு, நம்ம கொஞ்சம் வெயிலில் அதிகமாகி சிரித்து போயிட்டோம், இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு ஒரு சாதாரண ஒரு 2 இந்த கழுதை 2 சாப்பிட்டா வயிறு ரொம்பிடும் என்று நினைத்து கொண்டதாம். இன்னும் கொஞ்சம் தூரம் ஆச்சு, நேரம் சாயந்தரம் 4 மணி 5 மணி ஆகும்போது சூரிய வெளிச்சம் மேலே போட்டு நரியுடைய நிழல் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு சின்னதாக விழுது. அப்போ நரி நினச்சிக்கிச்சான், நம்ம நிழல் ரொம்ப சிரித்து போச்சு, நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம ஏதாவது ஒரு முயல் குட்டி ஆடு சேவல் கிடைச்சா கூட பரவாயில்லன்னு நினச்சிதான். எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால் நண்பர்களே, மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 8 கூடிய ஆட்சி பெறும் பொழுது எண்ணங்கள் எல்லாம் பெரிய பெரிய விஷயங்களை நோக்கியே இருக்கும். இத்தனை கோடி அத்தனை கோடி, இது பண்ணலாம் அது பண்ணலாம் போன்ற எண்ணங்கள்லாம் வரும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாள் என்ன வேலை ஆகுதோ அதுதான் உண்மையிலேயே வேலை. அதுதான் நீங்கள் பிரதானமாக கருத வேண்டும். இந்த ரன்னிங் மணி என்பதை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். வரக்கூடிய பெரிய money, big money, future money, investing money, அது மாதிரி ஃப்யூச்சர் பிளான் அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இன்றைக்கி ரன்னிங் மணி என்ன அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். அந்த ரன்னிங் மணி என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். 3 8 கோடி ஆட்சி ஆகும்போது அது பக்கம் ஃபோக்கஸே கொடுக்க மாட்டார். ரெகுலராக கடை ஓடவே இல்லை, நீங்கள் வேறு ஏதோ பற்றி கவலைப்பட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து திடீர் பண வரவு எப்படி வருது, ஒரே ஸ்ட்ரோக்கில் எப்படி பணக்காரனாக வருது, திடீர்னு எப்படி மிகப்பெரிய ஆளாக வருது என்பதை பற்றி கற்பனைகள்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த 3 8 கோடி ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் 8 அப்படின்னா என்னென்னா சொத்து, 8னா அசட்ஸு, 8னா வந்து ஆயில் எட்டாம் இடம் என்பது விபத்து போன்றவையெல்லாம். ஸோ அதற்குரிய ஆட்சி பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா விபத்துகள் வந்து வருவதற்கான மிகுந்த வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டியில் போகும்போது, வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதை. முக்கியமாக ஒய்ஃப் கூட வண்டியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா ஒய்ஃப் மூன்றாம் இடது சுக்கரன்கிறது ஒய்ஃபு. ஸோ ஒய்ஃப் கூட போகும்போது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இந்த பெரும்பாலும் ஒய்ஃப் கூட போகும்போது எல்லோரும் ஜாக்கிரதையாக தான் போவீங்க. யாரும் கையை விட்டுட்டு போக போகிறதில்ல, அல்லது ஸ்டண்ட் பண்ண போகிறதில்ல. ஒய்ஃப் கூட போகும்போது பத்திரமா தான் போவீங்க. இருந்தாலும் ஒய்ஃப் கூட போகும்போது ரொம்ப லாங் ட்ராவல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் பைக்கிலேயே முரட்டுத்தனமாக இங்கேருந்து பாண்டிச்சேரி போகிறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. We are couples, நாங்கள் வந்து வாழ பிறந்தவர்கள், இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா இருக்கிற தெம்பும் போயிடும். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ஆன் the spot ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் மனைவியை கூட்டு இந்த வெளியே ரொம்ப தூரம் ட்ரிப் போகிறது, நீங்களே வண்டி ஓட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் தடை பண்ணிக்கோங்க. மீனராசிக்காரர்கள் வண்டி ஓட்டும் விஷயங்களில் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஆக இந்த சுக்கிர பகவானை வழிபடுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுக்கிர பகவான் வேற எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் சுக்கிர பகவான்னு சொல்கிறோம். சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலம், அங்கே போய் பார்த்துட்டு வந்தாலே போதும். ஸ்ரீரங்கம் சுக்கிரஸ்தலம். காஞ்சி காமாட்சி சுக்கிரஸ்தலம் நிறைய பேருக்கு தெரியாது. மாங்காடு காமாட்சி இருக்குது பார்த்தீங்களா, மாங்காடு, இது சுக்கிரஸ்தலம், இதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்ததாக இந்த சுக்கிரஸ்தலம் நீங்கள் எதெல்லாம் வச்சுக்கலாம்னா சிங்கப்பெருமாள் கோயில் சுக்கிரஸ்தலம். எதுவும் முடியலன்னா கும்பகோணம் போயிட்டீங்கன்னா கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம். இது எல்லாமே சுக்கிரஸ்தலம். இந்த சுக்கிரஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் மல்லிகை மலர் சாற்றி, சுக்கிரனுக்கு அதிதேவதை லக்ஷ்மி, லக்ஷ்மியை யாரெல்லாம் வழிபடுறீங்களோ அவங்களுக்கு Sukran டிஃபால்ட்டாக இருப்பார். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவானை வழிபடுறதுக்கு வெள்ளை நிற மலர்கள், மல்லிகை தான் முக்கியம். அம்பாளுக்கு சாத்தி, லக்ஷ்மிக்கு சாத்தி, லக்ஷ்மி அம்பா லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, கௌரி கல்யாண வைபோகமே, அந்த மாதிரி பாடல்கள் அது இதெல்லாம் பண்ணி லக்ஷ்மியை நீங்கள் ஜில் பண்ணிங்கனாலே சுக்கிர பகவான் ஜில் அவர். வீட்டில் இருக்கிற பெண்கள் சுமங்கலி பூஜைகள் பண்ணுறதன் மூலியம் அவர்களுக்கு தாலி, இந்த வளையல், குங்குமம் போன்ற விஷயங்கள் கொடுக்கறதன் மூலிமா சுக்கிர பகவான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களாக நாம் சொல்வது சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய், வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. இதை சொன்னீங்கன்னா போதும். அஸ்வத்வஜா வித்மஹே, அது மாதிரி தனுரஹஸ்தாயத்தையுமே தன்னோ சுக்கிர பிரச்சோதயத்தெல்லாம் வரும். அது மாதிரி காயத்ரி தெரிஞ்சவங்க காயத்ரி பண்ண. நம்பர்களில் 6ஆம் நம்பர் சுக்கிரனுடைய நம்பர், ஒயிட்டு கலர் சுக்கிரனோட கலர், வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட கிழமை. எதாக இருந்தாலும் இந்த சுக்கிரனை வச்சு நீங்கள் பண்ணுறது, Sukran ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கோ, Sukran நல்லா பலன்கள் தரார், அதி அற்புதமாக பலன் தரும்னு வேண்டிக்கிறவங்களுக்கோ இதை பண்ணுங்கள், உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.